விருச்சிக ராசி நேயர்களுக்கு படபடப்பு வேகம் இயற்கையாகவே கூடுதலாக இருந்தாலும் தற்சமயம் இந்த படபடப்பு வேகம் குறைச்சி கொள்வது அல்லது குறைவாக நடத்தி கொள்வது நன்மை பயக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். தன் பாங்கு இல்லாதவங்களை தரை குறைவாக அவமானப்படுத்தாமல் இருப்பதும் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் சாபத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும் என்பதை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய திருமணமான பெண்கள், அதுலேயும் குறிப்பாக விசாக நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு காலை நேர சோம்பேறித்தனம் ஏற்படுத்துவதும் படிப்பில் நெருக்கடியான சூழ்நிலைகளை உண்டு பண்ணுவதும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாத சிறப்பு பலனில் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு படபடப்பு வேகம் இயற்கையாகவே கூடுதலாக இருந்தாலும் தற்சமயம் இந்த படபடப்பு வேகம் குறைச்சி கொள்வது அல்லது குறைவாக நடத்தி கொள்வது நன்மை பயக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு எல்லா நன்மை பயக்கும் என்றாலும் கூட வயதான பெண்கள் வயதான ஆண்களுக்கு உகந்தது அல்ல. கால் சம்பந்தப்பட்ட வலிகளும் மனச்சோர்வு, உடல் சோர்வு, மயக்க நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால், குறிப்பாக லோ பிபி ஏற்படுவதற்கு வாய்ப்பு நிறையாக இருப்பதால் விருச்சிக ராசியில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருப்பது, மலை மேல் இருக்கக்கூடிய முருகனுக்கு சென்று பாலாபிஷேகம் பண்ணிக்கொள்வது, குரு ஸ்தலங்கள் அல்லது குரு வழிபாடு பண்ணக்கூடிய ஸ்தலங்கள் அல்லது குருநாதருடைய ஆசீர்வாதம் பெறுவது எல்லா வகையிலும் ஏற்றத்தையும் நன்மையும் கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் அபிவிருத்தியாக இருக்கும். ஆனாலும் வியாபாரத்தில் மந்த நிலைக்கும். வெளியில் டூ வீலரிலோ அல்லது காரிலோ பயணம் பண்ணும் பொழுது தனியாக செல்லாமல் உதவிக்கு ஒரு ஆளை அழைத்து கொண்டு போவது உத்தமம், சிறப்பு. அதே போல் தொழில் ஸ்தானத்தில் பாதிப்பு ஒன்றும் இல்லை, நல்ல அமோகமாக சிறப்பாக செய்யலாம். பொருளாதாரத்தில் தடங்கள் ஒன்றும் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. பார்ட்னர்ஷிப்பாக இருந்தவங்க பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாம். புதுசாக பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்தக்கூடிய வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுடைய பிரதிபலன் அவங்களுக்கு போய்விடும். அதனால் இருக்கிற தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கு மேலும் முயற்சியும் பயிற்சியும் உழைப்பும் தேவையே தவிர, பயிற்சி கூட உங்ககிட்ட இருக்குது, உழைப்பு தேவையே தவிர அதற்காக ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம். அதே போல் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய வயதான ஆண்கள் கவனம் தேவை.
உங்களுடைய நாக்கை கட்டுப்படுத்த முடியாமல் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவே உங்களுக்கு விஷமாக மாறிவிடும் என்பதால் உணவு விஷயத்திலையும் மருத்துவ ஆலோசனை விஷயத்திலும் அதிக கவனம் தேவை என்பதை நினைவு கூறக்கூடிய மாதம் இம்மாதம். இதே தன்மை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய வயதான பெண்களுக்கு பொருந்தும். குறிப்பாக 50 வயது 60 வயது கடந்தவர்கள் என் மக வீடு என் சம்மந்தி வீடுன்னு சொல்லி ட்ராவலிங் பண்ணாமல் ட்ராவலிங்கை குறைப்பது, இடுப்பு கால் சம்பந்தப்பட்ட வலிகள் இருப்பது, அதே போல் மயக்க நிலைமை, லோ பிபி, அசர்வு தோய்வு தன்மை ஏற்படுவதற்கு இருப்பதால் குரு வழிபட்ட ஸ்தலங்கள் அல்லது குருநாதர் உங்களுக்கு பிடிச்ச எந்த குருவோ, சாய்பாபாவோ அல்லது மகா பெரியவாளோ அல்லது சுடலமாட சுட்டுக்கோள் மாயாண்டி சாமியோ அல்லது கோரக்க சித்தரோ யாரோ உங்களுக்கு பிடிச்சவர்களை குருமாதர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவது உங்களுடைய உள்ள ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இவங்க வந்து அதிகமாக சுற்றுலா செல்வதற்கும், சுற்றுலா போயிட்டு வந்து தெய்வ அனுகூலத்தை பெறுவதற்கும், உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கு நீங்கள் தலைமை ஏற்று நடத்துவதற்கும், அல்லது உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு அல்லது பொது நிகழ்ச்சிக்கு நீங்கள் பொறுப்பாளராக இருப்பதற்கும் கிரக நிலை சாதகமாக இருப்பதால் எல்லோரையும் அனுசரித்து செல்வது மட்டும் புத்தி செல்ல, உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வதும், உடன் பிறந்தவர்களுடன் ஒத்துழைத்து போவதும், தனக்கு தன் பாங்கு இல்லாதவங்களை தரைக்குறைவாக அவமானப்படுத்தாமல் இருப்பதும் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் சாபத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும் என்பதை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய திருமணமான பெண்கள் அல்லது கைம்பெண்கள் நினைவில் கொண்டு தரம் வேற தராதரம் வேற என்பதை நன்கு உணர்ந்த நீங்கள் ஒரு சில விஷயத்தில் தரம் தராதரம் பார்க்காமல் நடப்பது உங்களுக்கும் ஆபத்து, உங்களை சார்ந்தவர்களுக்கும் பாதிப்பு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மாணவ மணிகளுக்கு எல்லாம் நல்லா இருக்குது, கோபத்தை குறைக்கணும், சோம்பேறித்தனத்தை குறைக்கணும். 5 மணிக்கு நான் எந்திரிக்க முடியல சார்னு சொல்லி விவாதம் பேசுவதை காட்டிலும், அதுலேயும் குறிப்பாக விசாக நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு காலை நேர சோம்பேறித்தனம் ஏற்படுத்துவதும், படிப்பில் நெருக்கடியான சூழ்நிலைகளை உண்டு பண்ணுவதும், உடம்புல இச்சஸ் அரிப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, பபுள்ஸ் வர்றது வயசு பெண்களுக்கு அல்லது மாணவ மணிகளுக்கு மாணவர்களுக்கு கருப்புத்தன்மை ஏற்படுத்துவது, கருவளையம் ஏற்படுத்துவது, கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டி ஏற்படுத்துவது, இது எல்லாத்தையும் முறையான பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உங்களுடைய உழைப்பை கூட்டிக் கொள்வது நன்மை பயக்கும் என்பதை உணர்த்தக்கூடியது. இந்த ஒரு சில விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க ஒரு சில ராசி ஆண்களுக்கு பாதம் சம்பந்தப்பட்டது மெயினாக வந்து நரம்பு சுருட்டல் நோயின்னு சொல்லக்கூடிய வெரிகோஸ் ப்ராப்ளம் ஏற்படுவதற்கும் குதிக்கால் வலிகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருப்பதனால் அந்த அவங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய ப்ரிப்பரேஷனில் தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி நம்ம ஜோதிட ஆலோசனை பெற்று அதற்கு உண்டான வழிபாடு தெய்வத்தை கூட்டும் பொழுது கால் வலியினால் ஏற்படக்கூடிய அவஸ்தையை நீங்கள் மீளலாம். இதற்காக வைத்திய செலவு MRI scan, CT scan எனக்கு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து கொள்வது நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கு எல்லாமே நன்மையாக இருக்குது சார், ஒன்றும் குழப்பிக்க வேண்டியதில்லை. ஆனால் கோவப்படுவதை குறையுங்கள். குறையற்ற வாழ்க்கை உங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாமே சரியாக போய் கொண்டிருந்தாலும் கூட ஒரு சில சொணக்கம் இருக்குது சார், என் தகுதிக்கு தகுந்தது கிடைக்கவில்லை என்பதை விவாதம் பேசுவதை குறைத்து விட்டு உங்களுக்கு கிடைப்பதை தகுதியாக மாற்றக்கூடிய ஆற்றலை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நினைவில் கொண்டு நடைமுறைப்படுத்தும் பொழுது கலைத்துறையில் வெகு சீக்கிரத்தில் பேரும் புகழும் வாங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு உண்டு என்பதை உணர்ந்து கலைத்துறையினர் குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினர் செயல்படும் பொழுது எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சார், பெரியவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு டென்த்து சொல்லிகிட்டு இருக்கிறீங்களே, அப்போ குழந்தைகளுக்கும் அப்படித்தான் இருக்குமா? கிடையாது. குழந்தைகளுக்கு வேறு, தொழிலுக்கு வேறு, ஆரோக்கியத்துக்கு வேறுன்னு முன்னோர்கள் சில வழிபாடுகள் வச்சுருக்கிறாங்க. இதில் பிறந்த குழந்தைகள் ஆக்டிவேட்டிவ் குழந்தைகள், ரொம்ப ஆக்டிவேட்டாக இருக்கும். அது அப்பா பிஞ்சிலே பழுத்துருச்சுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நாணம் பேர் ஞானத்தை பெறக்கூடிய குழந்தைகள் படிப்பு, ஆரோக்கியம் இது எல்லாத்துலேயும் இருந்தாலும் கூட ஒல்லியான குழந்தைகளாகவே பிறக்கும். அந்த பாடி அப்படிங்கிறது இருக்காது. என்ன பாடி அப்படின்னா வயசுக்கு தகுந்த உடம்பு இல்லாத ஒரு அமைப்பை கொடுத்தாலும் பின்னாடி ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அறிவுத்திறனையும் உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளால் எல்லாமே நன்மை பயக்கக்கூடிய குழந்தைகளாக கொடுக்கும். அப்படிங்கிறனால தட்சிணாயன காலம் விருச்சிக ராசிக்கு சில கிரக நிலையில் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் இந்த தன்மையில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நன்மை பெறக்கூடிய குழந்தைகளாகவே இருக்குமே தவிர மிகப்பெரிய பாதிப்புள்ள குழந்தைகளாக ஒரு காலமும் இருக்காது. குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் இருக்காது என்பதால் பெர்கண்டாக இருக்கிறவங்க டாக்டர் அனுமதியோட டெலிவரிக்கு நாள் குறித்து தாராளமாக குழந்தை பெற்றுக்கொள்வதும், பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த நிகழ்வு வழியாக அல்ல, அதுவும் வெற்றி வாய்ப்பே கொடுக்கும் என்பதை நன்கு நினைவில் வைத்துக் கொள்வதும், பிறந்த குழந்தைகள் என்ன ஏதுன்னு தெரியாதுன்னா கூட வெற்றியாகவே இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளக்கூடிய மாதம் இந்த மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வயலூர் முருகப்பெருமான். திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலூர் முருகப்பெருமானை வணங்குவது உங்களுக்கு வற்றாத செல்வத்தையும் வளமான வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு வயலூர் முருகப்பெருமானுக்கு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெரூன் கலரு, பிஸ்தா க்ரீனு, அது ரொம்ப டார்க் க்ரீன் இல்லை, பிஸ்தா க்ரீனு, வெண்மை கலர், இது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3, 4, 7, 8 மற்றும் 9 உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம். வணக்கம்.